பிக் பாஸை விட்டு Oviya வந்ததுக்கப்புறமா முன்ன மாதிரி யாரும் பிக் பாஸ் பார்க்குறது இல்லைங்க. இப்போல்லாம் நேற்றும் முந்தா நேற்றும் கமல் பேசுகிறத பார்க்குறதுக்காக மட்டும்தான் கூட்டம் கூடிச்சே தவிர அதுக்கப்புறம் இன்றைக்கெல்லாம் சுத்தமாக டிஆர்பியே இறங்கிடுச்சுன்னு பேசிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரே வழி, இதை விட நல்ல கண்டஸ்டண்ட்டாக இல்லை Oviya மாதிரி நல்ல கண்டஸ்டண்ட்டாக யாரையாவது கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். நமக்கே இது தெரிஞ்ச போது விஜய் டிவிக்கு தெரியாதான் என்ன? Vijay Tv அதனால தான் லிஸ்ட் ஆஃப் ஒரு கேண்டிடேட்ஸ் வச்சு இவங்களில் யாரெல்லாம் சூட்டபுளாக இருப்பாங்க, யார் வந்தால் மக்கள் ரொம்ப ஆர்வமாக பார்ப்பாங்கன்னு சொல்லி பார்த்துட்ருக்காங்களாம். அதில் முக்கியமான ஆள் சிம்பு. சிம்புவை பற்றி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். சிம்பு பளிச்சுன்னு மனசுக்கு தோன்றதை பேசுவார். சிம்பு தனக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டும் தான் பண்ணுவார். சிம்பு அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸை பார்த்து பிக் பாஸை பற்றி ட்வீட்ஸும் போட்டுட்ருக்காரு. Oviya வை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட சிம்புவை திடீர்னு உள்ளே கொண்டு வந்து பிக் பாஸ் வீட்டில் விட்டால் உள்ளே இருக்கவங்களுக்கு தான் ஆப்பு அப்படின்னு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். ஏன்னா சிம்பு ஏற்கனவே எமோஷ்னலான பர்சன். இதுக்கு முன்னாடி விஜய் டிவியில் நீ ஜோடி நம்பர் 1ல் அவர் கலந்துக்கிட்ட போதே எனக்கு நடிக்க தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரச்சனையை பண்ணவர். அது முத முதல்ல Vijay Tv ஆரம்பித்து ரியாலிட்டி ஷோவில் ஃபேமஸாக பேசப்பட்ட ஒரு விஷயம். அப்படிப்பட்ட சிம்பு திருப்பி விஜய் டிவிக்குள்ளார, அதுவும் பிக் பாஸ் மாதிரி ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஷோக்கு வந்தால் சொல்லவே தேவையில்ல, கூட்டம் பிச்சுக்கிட்டு போகும். இதுக்கு சிம்பு முதல்ல ஒத்துப்பாரா? சிம்பு ஏற்கனவே ஒரு புது படத்தை ரிலீஸ் பண்ண போகிறேன், செப்டம்பர் மாதம் டேரக்டர் நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது சிம்பு பிக் பாஸ் வீட்டுக்கு போவாரா, இல்லை Vijay Tv விடாமுயற்சியோட ட்ரை பண்ணி எப்படியாச்சும் வர வச்சிருவாங்களான்னு தெரியலை. ஆனால் Oviya அளவுக்கு ஒரு நல்ல கண்டஸ்டன்ட் வராமல் இனிமேல் பிக் பாஸுக்கு டிஆர்பி ஏறாதுங்கிறது தான் உண்மை. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பிக் பாஸ் பற்றி updates, Tamil cinema updates, politic அப்டேட்ஸ்லாம் up to டேட்டாக இருக்கணும் அப்படின்னா Trending Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.